ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் கோச் கீர்த்தனா. தமிழை என்னை பார்த்து ஷாக் ஆகிட்டு தான் வந்திருப்பீங்க. அது எப்படி ஒரு நாள் முதல்வர் மாதிரி ஒரு நாளில் லைஃப்பை சேஞ்ச் பண்ணிட முடியும்னு திங்க் பண்ணுறீங்க இல்லையா? இதில் எந்த விதமான மேஜிக்கும் இருக்க போகிறதில்ல. நம்ம வடிவேலு சொல்கிற மாதிரி குரலி வித்தியும் காட்ட போகிறதில்ல. உங்கள் லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ண 21 டேஸும் தேவையில்லை, ஒரு மண்டலம்னு சொல்கிற 48 டேஸும் தேவையில்லை. Just one day, only one day போதும். நீங்கள் நினைக்கலாம் ஒரு நாள் அப்படி என்ன பெருசாக பண்ணிட முடியும்னு. ஒரே நாளில் என்னென்ன விஷயம் இந்த உலகத்தில் நடந்துட்டுருக்குன்னு தெரியுமா? 4 லட்சம் குழந்தைகள் பிறக்கிறாங்க. 20 மில்லியன் மக்கள் அவங்க பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு தனி நபர் 3000 முறை மூச்சு இழுத்து விடுறாரு. 27,000 பேர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வேர்ல்டில் ஏகப்பட்ட சேஞ்சஸ் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த மொத்த பூமியும் அதோட சொந்த முயற்சியில் தான் ஒரு ஃபுல் ரொட்டேஷனை கம்ப்ளீட் பண்ணுது. இந்த மாதிரி எவ்வளவோ பெரிய விஷயங்களும் சின்ன சின்ன அழகான அண்ட் க்யூட்டான மெமரிஸ் அண்ட் சேஞ்சஸ் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கு 24 மணி நேரமே போதுமானதாக இருக்கிறப்போ உங்கள் லைஃப்பை சேஞ்ச் பண்ண எத்தனை நாள் வேணும்? 21 நாளா, 48 நாளா, இல்லை இன்னும் எத்தனை நாள் எத்தனை வருஷம் இருந்தால் உங்கள் லைஃப்பை ரோலர் காஸ்டர் மாதிரி தலைகீழாக மாற்ற எத்தனை நாள் தேவைப்படும்னு உங்ககிட்ட கேட்டால் உங்கள் பதில் என்னவா இருக்கும்? அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆனால் என்கிட்ட கேட்டால் அதே 24 மணி நேரமே போதும். என்ன நம்பலாமா வேணாமான்னு யோசிக்கிறீங்களா? இதெல்லாம் சும்மா, ரியாலிட்டியில் இது எல்லாம் நடக்குமான்னு நினைக்கிறீங்க இல்லையா? நோ சான்ஸுன்னு. பட் நான் சொல்கிறேன், ஜஸ்ட் 24 ஹவர்ஸ் எனஃப். உங்கள் லைஃப்பை ப்ரொடக்டிவாக மாற்றலாம், அதாவது உருப்படியாக செய்யலாம். அதோட ஒரு ரொட்டீனையும் கொண்டு வரலாம். இது வரைக்கும் உங்களால் செய்யவே முடியாதுன்னு இருந்த விஷயத்தை எல்லாமே உடச்சி வெளியில் வர வெறும் ஒரு நாள் போதும். அதுக்கு உங்ககிட்ட இருந்து வர வேண்டியது ஒரு முயற்சியாகவும் ஒரு டிசிஷனாகவும் இருந்தாலே போதும். உங்கள் பல நாள் கனவுகளை நிறைவேற்ற ஒரு வருஷமோ 10 வருஷமோ இல்லை, அவ்வளோ ஏன் 28 டேஸ் ஒரு விஷயத்தை கண்டினியூவாக பண்ணால் அதே பழகிடும்னு சொல்கிற ஸ்டேட்மெண்ட் கூட தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு 24 மணி நேரமே போதும். இது வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்த அந்த பேட் ஹேபிட்ஸை கைவிட அந்த ஒரு தருணம் மட்டுமே போதுமானதாக இருக்கும். நம்மக்கிட்ட இருக்க ரொம்ப முக்கியமான கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா? அதில் நிறைய பேர் டக்குன்னு திங்க் பண்ணியிருப்பீங்க, அது ஆல்கஹால் ஸ்மோக்கிங்காக இருக்கும்னுட்டு. ஆனால் நான் சொல்கிற கெட்ட பழக்கம் நம்மள நிறைய பேருக்கு இருக்குது. சரி போதும் கீர்த்தனா, அது என்னன்னு நீயே சொல்ல அப்படின்னு நீங்கள் சொல்கிறதே எனக்கு தெரியுது. அது என்னென்னா, எந்த விஷயமா இருந்தாலும் அதை அப்புறமா பார்த்துக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம், உடனே செய்யணுமா என்ன, எல்லாத்தையும் பின்னாடி பார்த்துக்கலாம், இந்த அப்புறம் நாளைக்கு ஃப்யூச்சர் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் உங்களால் அந்த வேலையை கடைசி வரைக்கும் செய்யவே முடியாமல் போயிடும். நம்ம புராணத்துலேயும் இது நடந்திருக்கு. சனி பகவான் விநாயக பெருமான ஏழரை சனி திசை வந்ததால் பிடிக்க வந்தார். அப்போது விநாயகர் இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் சனி பகவானால் அந்த விஷயத்தை முடிக்கவே முடியல. இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, எப்போ ஒரு இடத்துல நாளை அப்படின்ற எண்ணம் வருதோ அது வெற்றி அடையாது. அது நம்ம லைஃப்பில் எவ்வளோ பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்றத திங்க் பண்ணாமலே இருக்கும். நம்ம யூனிவர்ஸில் பெரிய பெரிய விஷயங்கள் நடக்க ஒரு சின்ன ஸ்பார்க் மூமெண்ட்டே போதுமானதாக இருக்குது. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நைக் ஷூ பிராண்டோட டேக்லைன் உருவான கதை தான். நைக்கோட டேக்லைன் ஜஸ்ட் do it. இந்த டேக்லைனை கேட்டால் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் உருவாகும். இதை யாராலையும் மறுக்கவே முடியாது இல்லையா? இந்த டேக்லைன் எழுத இன்ஸ்பைரிங்காக இருந்தது ஒரு தூக்கு தண்டனை கைதி சொன்ன வார்த்தையால தான் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அந்த கைதி Let's do இட்டுன்னு சொல்லி அவரோட தண்டனையை ஏற்றுக்கிட்டாரு. அதை Nike brand advertisement manager just do இட்டுன்னு மாற்றி அதில் பாதாளத்தில் இருந்த அவர் பிராண்டை 10 வருஷத்தில் டாப்புக்கு கொண்டு வந்துட்டார். இதில் நீங்கள் 2 ஸ்பார்க் மூமெண்ட்டை நோட்டீஸ் பண்ணலாம். Let's do it and just do it. இது பல நாளில் வந்த டிசிஷன் இல்லை, அந்த ஸ்டேஜில் எடுத்த டிசிஷன் தான். இந்த எண்ணம் எப்போ உங்களுக்கு உள்ளே உருவாகுதோ அப்போ தான் இப்போ வர நீங்கள் சொல்லிட்டு இருந்த சாக்கு போக்கில் இருந்தும் எக்ஸ்கியூசஸில் இருந்தும் வெளிவர முடியும். உங்கள் லைஃப்பை ரிப்பேர் பண்ண எக்கச்சக்க முயற்சிகளை செய்யணும்னு திங்க் பண்ணுற நீங்கள் அதை எப்போ செய்யணும், எப்படி செய்யணும்னு யோசிக்கிறதே இல்லை. அதுக்காக நல்ல நேரம், நல்ல சகுனம், நல்ல சந்தர்ப்பம் இந்த யூனிவர்ஸே உங்களுக்கு கொடுக்குன்னு பகல் கனவுல வாழ்ந்துட்டு இருக்க வேண்டியது தான். யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கும் தான், ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் முதல்ல ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு என்னால் செய்ய முடியும்னு யூனிவர்ஸ்க்கு செஞ்சு காட்டணும். அப்போ தான் கோல்டன் பீரியட் உருவாகும். அதுவும் நாளைக்கு, அடுத்த வாரம், அடுத்த வருஷம் இல்லை, இன்னைக்கே, இப்போவே இந்த நொடியில இருந்து வாழ தயாராகுங்க. இதில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறது அந்த ஒரு நாளோ இல்லை உங்கள் லைஃப்பில் எக்ஸ்ட்ரா டைமோ இல்லை, கொஞ்சம் உண்மை மட்டுமே போதுமானது. True to your self. உங்களுக்கு நீங்களே உண்மையாக இருக்க முயற்சி பண்ணணும். உங்கள் ஆனஸ்டான ஆன்சரை கண்டுபிடிக்க தெரியணும். உங்கள் கையில் இருக்க 24 ஹவர்ஸை எவ்வளவு முடியுமோ, எந்த அளவுக்கு பயனுள்ளதாக கொண்டு போக முடியும்னு பார்க்கலாம். உங்கள் போரிங் லைஃப்பை மீனிங்ஃபுல்லாக மாற்றலாம். உங்கள் எண்ணங்களை இன்னும் கொஞ்சம் ப்ரொடக்டிவாக, கிளியராக உருவாக்கலாம். உங்களால் 24 மணி நேரத்தை நல்ல விதமாக உருவாக்க முடிஞ்சால் நீங்களே உங்கள் பாதையை உருவாக்கலாம். அதுவும் யாருடைய ஆதரவும் இல்லாமலே. இது ஒன்றும் ஜஸ்ட் லைக் that அப்படின்ற மாதிரியான மோட்டிவேஷ்னல் வீடியோவாக இருக்க போகிறது இல்லை. உங்கள் ஒரு நாளை ப்ராப்பராக கொண்டு போக தேவையான ஃபுல் பேக்கேஜ் கைட்லைனாக தான் இருக்கும். இதை ஃபாலோ பண்ணுறதால உங்களுக்கு உள்ள நீங்களே போட்டுக்கிட்டு இருக்க மல்யுத்தங்களான சோம்பேறித்தனம், இயலாமை, நம்பிக்கை குறைபாடு இதில் இருந்து டோட்டலாக வெளிவர முடியும். அதனால் ஒரு அமைதியை உங்களால் உணர முடியும். அந்த அமைதியில் கிளியரான ஃபோக்கஸாக கிடைக்கும். ஃபோக்கஸ் நல்லா இருந்தால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த அப்கிரேடட் வெர்ஷனாக மாற முடியும். வாங்க, உங்களை அப்கிரேட் செய்ய தேவையான விஷயங்கள் என்ன என்னென்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். UPGRADE நம்பர் 1, முழுமையான சுய கட்டுப்பாடு, அதாவது செல்ஃப் கண்ட்ரோல். கண்ட்ரோல் அப்படின்ற வார்த்தையே இப்போது ரொம்ப அண்டர் எஸ்டிமேட்டட் வேர்டாக போயிடுச்சு. உங்கள் கெப்பாசிட்டி, டேலண்ட் எல்லாமே வெளியில் இருக்க சொசைட்டி அடக்கிட்டு இருக்கிறதால நீங்கள் அதையெல்லாம் மறந்தே போயிட்டீங்க. அதையெல்லாம் தூசி தட்டி வெளியில் எடுங்க. ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுங்க. அப்போது வெளி உலக இடையூறுகள் எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. No phone, no internet, no notification, no news updates, text messages, social media, email, no. No means no தான். உங்கள் கூட மட்டும் அந்த ஒரு நாள் ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் உங்களுக்கு நீங்களே போட்டுட்டு இருக்க மாஸ்கில் இருந்து வெளியில் வந்து உங்கள் உண்மையான பிம்பத்தை தேடுங்க. இப்போ எல்லாம் நிறைய பேர் இன்டர்நெட்டில் தான் கனெக்டடாக இருக்காங்க. ஆனால் இன்னர் மைண்டில் டிஸ்கனெக்டடாக தான் இருக்காங்க. இவங்க மைண்டில் நியூ தாட்ஸுக்கு எல்லாம் ஸ்பேஸே இருக்காது. நம்மளை சுற்றி நிறைய சத்தங்கள் இருக்குது.
சோஷியல் மீடியாக்குள்ளே போனால் நமக்கு தான் எந்த நல்லதுமே நடக்கலை, ஆனால் மற்றவங்க எல்லாம் நல்லா இருக்காங்கன்னு தான் தோணும். ஆஃபீஸில் உங்களுக்கு மட்டும் ப்ரமோஷன் வராது, ஆனால் அதர்ஸுக்கு கிடைக்கும். இந்த எண்ணங்கள் உங்களை பீஸ்ஃபுல்லாக இருக்க விடுறதே இல்லை. உங்கள் நிம்மதி எதில் இருக்குன்னு கண்டுபிடிக்க விடாத இந்த நாய்ஸில் இருந்து வெளியில் வந்தால் தான் அது கிடைக்கும். அதுக்கு உங்களுக்கு நீங்களே ஒரு சைலன்ஸ் வெப்பை க்ரியேட் பண்ணுங்கள். நீங்கள் தனிமையில் மூழ்கி போனாதான் உங்கள் பொய்யான பிம்பத்திலிருந்து நிஜ பிம்பத்துக்கு போகிற வழியை காட்டும். ஒரு நாள் ஃபுல்லாக நீங்களும் சைலன்ஸ் மட்டும் இருந்தால் உங்கள் லைஃப் மாற என்ன செய்யலான்னு யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நாள் உங்கள் கண்ட்ரோலில் இருந்தால் உங்கள் டோட்டல் லைஃபையுமே உங்கள் கண்ட்ரோலுக்கு கீழே வரும். தனியாக அமைதியாக இருக்கப்போ உங்கள் இன்னர் மைண்டு கூட கனெக்ட் ஆகுங்க. அப்போது ஏதாவது நல்ல விஷயம் இருக்கான்னு பாருங்கள். அந்த குட் திங்ஸை இன்னும் எப்படி பெட்டராக கொண்டு போகணும் அப்படின்ற டிசிஷனை எடுங்க. இதை செய்ய வெறும் ஒரு நாள் போதும். UPGRADE நம்பர் 2, சிந்தனை மீட்பு. சிந்தனை மீட்பு அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன், அதாவது சுய பிரதிபலிப்பு. சுய பிரதிபலிப்பு எதோடு எல்லாம் தொடர்பு ஆகும்னா emotional philosophy, awareness, inner mind philosophy, இது எல்லாத்தையும் சேர்த்தா செல்ஃப் ரிஃப்ளெக்ஷனை ஐடென்டிஃபை பண்ணலாம். இதை பற்றி 300 இயர்ஸ்க்கு முன்னாடியே உன்னை நீயே அறிந்து கொள் அப்படின்னு டெல்ஃபியில் இருக்க அப்பெல்லோ கோயிலில் பொறிக்கப்பட்டு இருக்காங்க. அதில் 3 கொள்கைகள் இருக்குது. இதுதான் முதலாவது கொள்கை. கீர்த்தனா, இந்த புள்ளி விவரம் எல்லாம் ஓகே தான், ஆனால் அதை எப்படி நான் எனக்குள்ளே கண்டுபிடிப்பேன்? அதுக்கு ஒரு வழியை சொல்லு. சொல்கிறேன். அதுக்கு 2 இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும். ஒன்று, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தில் தண்ணியும் உங்கள் ஃபேஸுமே போதுமானது. அந்த தண்ணியில் உங்கள் ஃபேஸை பாருங்கள். உங்கள் கண்ணை எந்த அளவுக்கு உத்து பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபோக்கஸை வையுங்க. இந்த ஃபோக்கஸை நீங்கள் ரீச் பண்ணவே 2 மினிட்ஸ் ஆகும். அதுக்குள்ளே உங்கள் மைண்ட் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் மேக்னெட்டிக் ஃபோர்ஸை சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு கனெக்ட் பண்ணிடும். அப்போது நீங்கள் எந்த பாசிட்டிவ் வேர்ட்ஸும் சொல்ல வேண்டாம், எந்த அஃபர்மேஷனும் ப்ராக்டிஸ் பண்ண வேண்டாம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேளுங்க. நான் யாராக இருக்கணும்னு இப்படி ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு கொஷினை கேளுங்க. அதுக்கு ஆனஸ்ட்டாக ஒரு ஆன்சரை கண்டுபிடிங்க. அதுவும் வாய் வார்த்தையால் இல்லை, தண்ணியில் தெரிகிற உங்கள் ஆள் மனசுக்கிட்ட ஆன்சர் தேடுங்க. அது எப்பயுமே உண்மை மட்டும்தான் பேசும். அது நீங்கள் யாராக இருக்க ட்ரை பண்ணுறீங்க, எதுக்காக இதை செய்கிறீங்க அப்படின்ற எல்லாம் வெளிக்கொண்டு வந்துடும். அதாவது உங்கள் செல்ஃப் இமேஜை உங்கள் மனசுக்குள்ளே ஹைடன்சிக் விளையாடிட்டு இருக்க அந்த முகத்தை காட்டும். அவன் பயம் இல்லாதவனா, எதையும் செஞ்சு முடிக்கிற தைரியசாலியா, திறமசாலியா, அறிவானவனா, இல்லை இரக்கமானவனா, யார் அந்த தண்ணி பிம்பத்தில் தெரியிறாங்கன்னு புரிய வைக்கும். வெளி உலக வாழ்க்கைக்காக நடித்தது எல்லாம் போதும். உண்மையிலேயே உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்ற கன்ஃபர்மேஷனை காட்டும். இதுதான் உங்கள் அடையாளம். இதுவரைக்கும் நீங்கள் போட்ட மாஸ்கை குப்பை தொட்டியில் போட்டுட்டு உங்களுக்கு பிடிச்ச அப்டேட்டட் வெர்ஷனாக மாறுங்க. இந்த நாள், இந்த ஒரு நிமிஷம் நீங்கள் நீங்களாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். அதனால் என்ன நடந்தாலும் பரவாயில்லை, யார் உங்களை எப்படி பார்த்தாலும் நீங்கள் அதை பற்றி எல்லாம் வரி பண்ணிக்கவே வேண்டாம். உங்கள் மனசுக்குள்ளே ஆனஸ்ட்டாக இருக்கீங்களான்னு யோசிங்க. அந்த ஆனஸ்டி உங்கள் லைஃப்பை எப்படி கொண்டு போகணும் அப்படின்ற கிளியரான ரோட் மேப்பை காட்டும். உங்களுக்குள்ளே புதஞ்சி இருந்த பல நல்ல விஷயங்களை செய்ய தூண்டும். இதையெல்லாம் செய்ய வெறும் 8 நிமிஷம் போதும். அந்த 8 நிமிஷம் உங்கள் லைஃப்பில் இன்றைக்கே கொண்டு வர ட்ரை பண்ணுங்கள். UPGRADE நம்பர் 3, கெட்ட பழக்கத்துக்கு குட் பை.
ஃபஸ்ட்டு 2 UPGRADE ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த UPGRADE ஸ்டெப் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்கள் கெட்ட பழக்கத்தில் இருந்து வெளியில் வர்றது. உங்கள் ஒஸ்ட்டு பிஹேவியருக்கு குட் பை சொல்லி ஹாப்பியாக பவுண்ட்ரியை தாண்டி வந்துடுங்க. ஒஸ்ட்டு பிஹேவியருன்னு மற்றவங்க உங்களை நோட்டீஸ் பண்ணி சொல்கிற, சாப்பிடும்போது மொபைல் யூஸ் பண்ணாத, டைமை கீப்பப் பண்ணு, லேட்டாக வராத, சீக்கிரம் தூங்கு, நல்லா நட, இவங்கக்கிட்ட இப்படி பேச, அவங்கக்கிட்ட பேசவே பேசாத, உனக்கு சொசைட்டியில் எப்படி பிஹேவ் பண்ணணுன்னே தெரியல, இதெல்லாம் பொதுவான குறைகள், கேஷுவல் மிஸ்டேக்ஸ். ஆனால் உங்களுக்கு நீங்கள் திங்க் பண்ணுற விஷயம் இந்த மாதிரி காமனாக இருக்காமல் ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும். அதுவும் 200% ஆனஸ்ட்டாக. ஒரு பென் அண்ட் பேப்பரை எடுங்க, நான் சொல்கிற 3 விஷயத்தை எழுதுங்க. But mobile typing feed no. ஏன்னா நம்ம கையால் எழுதுனாதான் மசில்ஸ் மெமரியில் ரிஜிஸ்டர் ஆகும். அதுவும் இல்லாமல் இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்னென்ன என்னென்ன எழுதணும்னு சொல்லட்டா? நம்பர் 1, உங்களுக்கு நீங்களே போட்டுக்கிட்டு இருக்கிற பவுண்ட்ரி. நம்பர் 2, எக்ஸ்கியூசஸ், சாக்கு போக்கு. நம்பர் 3, நீங்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணாத பிளேசஸ். பவுண்ட்ரினா உங்கள் லேசினஸ், கேர்லெஸ்னஸ் இந்த மாதிரி. எக்ஸ்கியூசஸ்னால் நீங்கள் எந்த அளவுக்கு குயிக்காக இதிலிருந்து ஒத்துக்கிட்டு வெளியில் வரீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஏன்னா இதுதான் உங்களை நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போக விடாமல் உங்களை தடுக்கிற வெப்பனே. எனக்கு டைம் இல்லை, அவ்வளோ அறிவு இல்லை, என் ஃபேமிலி எனக்கு சப்போர்ட் பண்ணலை, நான் எதிர்பார்த்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்கல, இந்த மாதிரியானது. நீங்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணாத பிளேசஸ் உங்கள் சொந்தக்காரங்க வீடோ ஆஃபீஸோ, ஏன் பல பேருக்கு அவங்க சொந்த வீடே கூட இந்த கேட்டகிரியில் தான் வரும். சரி, எழுதிட்டோம், அதை என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? அந்த பேப்பரை நீங்கள் அழிச்சிடுங்க. அதாவது ஒன்று நெருப்பில் போட்டு பொசிக்கிடுங்க, இல்லை டாராக கிழிச்சு குப்பையில் போடுங்க, இல்லையா ஃப்ளஷ் பண்ணிவிடுங்க. இது நீங்கள் உங்கள் கண்ணால் கண்டிப்பாக பார்த்து ரசிங்க. அப்போது தான் டோப்பமைனில் ரிஜிஸ்டர் ஆகும். இதில் ஒரு சைக்காலஜி ப்ராசஸ் இருக்குது. இதை 2-3 தமிழ் படத்தில் பார்த்துருப்பீங்க. ஏன்னா நம்ம தாட்ஸ் விசிபிளாக கண்ணில் பார்க்கும்போது அதோட வீரியம் இன்னும் 2 மடங்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் எப்போ உண்மையாக எழுதுறீங்களோ உங்கள் ஆள் மனசில் இது உண்மையாக நடக்குது சப்கான்ஷியஸ் மைண்டு ஃபீட் பண்ணிக்கும். இது உங்கள் லைஃப்பை விட்டே போகிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கும். நீங்கள் மறுபடியும் அந்த பேட் ஹேபிட்ஸ்க்கு போக முடியாத அளவுக்கு இந்த ப்ராசஸ் இருக்கும். உங்கள் பழைய மாடல் போயிட்டு புது அப்டேட் மாடலாக உருவாகி நிற்பீங்க. UPGRADE நம்பர் 4, ஒரு கை பார்த்தலாம். இப்போ இருக்க மாடர்ன் சொசைட்டியில் நீங்கள் சர்வே பண்ணணும்னா வேகமும் வேணும், விவேகமும் வேணும். அதுக்கு உங்கள் பாடியை ஃபிட்டாக வச்சுக்கணும், உங்கள் மைண்டையும் ட்ரெயின் பண்ணி உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அதுக்கு உங்கள் நாலேஜை வளர்த்துக்க சரியான ஒரு பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணிக்கோங்க. இது விவேகம். அடுத்து ரௌத்திரம் பழகு. நீங்கள் வெளியில் யார்கிட்டேயும் அந்த வேகத்தை காட்ட வேண்டியதில்லை. உங்களுக்கு உள்ள நீங்களே அந்த வேகத்தை புகுத்துங்க. எதுக்காகனா சும்மா ஏனோ தானோன்னு இல்லாமல் நீங்கள் ஃபிசிக்கல் அண்ட் மென்டலாக உங்களை புதுசாக உருவாக்கணும். மென்டலை பில்ட் பண்ண பல வழிகள் இருக்குது. பட் ஃபிசிக்கலை பில்ட் பண்ண பாடி ஒர்க் அவுட்டு தான். அதுவும் சும்மா இல்லை, உங்கள் மேக்ஸிமம் எஃபர்ட்டை போட்டு பண்ணணும். அப்போது உங்கள் will power என்னன்னு உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் நாம் செய்வோமான தூரத்தில் இருந்து பார்த்துட்டு முடியாதுன்னு நினச்ச ஒர்க் அவுட்டையெல்லாம் செய்ய ட்ரை பண்ணுங்கள். அதுவும் ப்ராப்பரான கைடன்ஸோட. இதில் எந்த அளவுக்கு ஃபோக்கஸாக இருக்கீங்களோ அதே அளவுக்கு மனசையும் வச்சுக்க பார்ப்பீங்க. இது ஒன்றோட ஒன்று தொடர்பானது தான். ஒன்று பூஸ்ட் ஆனால் இன்னொன்று ஆட்டோமேட்டிக்காக பூஸ்ட் ஆகிடும். பட் அந்த எனர்ஜியை உங்களுக்குள்ளே வர நீங்கள் தான் தடுத்துட்டு இருக்கீங்க. நீங்கள் செய்ய வேண்டிய வேலை அந்த எனர்ஜிக்கு வழியை விடுங்க. அப்போதான் ரௌத்திரம் பழக முடியும். உங்களை நீங்களே காப்பாற்றிக்க முடியும். ஃபிசிக்கல் ஒர்க் அவுட்டை வச்சு நீங்கள் சோர்ந்து போகாமல் இருக்கலாம். உங்கள் பாடியோட சப்போர்ட் இருந்தால் மைண்ட் அதோட வேலையை செய்ய முடியும். அதாவது மைண்ட் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் நம்மளை புஷ் பண்ணாலும் நம்மளால் செய்ய முடியும். அதுக்கு கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வரணும். அது எதுவாக வேணால் இருக்கலாம். உங்கள் கம்ஃபர்டான பெட்டாவோ, கோல்டு ஷவராவோ, இல்லை எக்ஸ்ட்ரா வாக்காவோ இருக்கலாம். Upgrade number 5, grateful to you. இதுதான் லாஸ்ட் ஸ்டெப், நைட் ரொட்டீன். ரொட்டீன்னு சொன்னதும் ஏதோ இன்னொரு ப்ராசஸ் இருக்குன்னு திங்க் பண்ணாதீங்க. ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து விட்டு அந்த சுவாசம் மேலே உங்கள் நினப்பை வையுங்க. அடுத்து உங்கள் பெட்ரூமில் இருக்க மிரர் கிட்ட போய் நின்றுட்டு, இந்த ஒரு நாள் நீ பண்ணது எவ்வளோ பெரிய விஷயம், அதை இன்னைக்கு செஞ்சு முடிச்சதுக்கு ரொம்ப நன்றி, அது பர்ஃபெக்டாக இல்லைனாலும் பரவாயில்லை, ஆனால் நிறைய பேர் இது செய்ய யோசித்தப்போ நீ செய்ய ட்ரை பண்ணியிருக்க இல்லையா, உன்னை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது, உனக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லுங்கள். அது உங்களுக்குள்ள ஒரு உந்துதலை தரும். அது நீங்கள் ஃபீல் பண்ணால் கண்டிப்பாக நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். இந்த ஒரு நாள் நீங்கள் பண்ண வேலை எந்த ஒரு மேஜிக்கும் தராது. ஆனால் செய்யவே முடியாதுன்னு இருந்த விஷயத்தையெல்லாம் செய்ய வச்சுருக்கீங்க. உங்கள் தயக்கத்துக்கு எல்லாம் ரெட் சிக்னலை போட்டு உங்கள் முயற்சிக்கு க்ரீன் சிக்னலை போட்டுட்டீங்க. உங்கள் கெப்பாசிட்டி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதுவும் இந்த ஒரே ஒரு நாளில். வருஷக்கணக்காக ஒன்லி தாட்ஸை மட்டும் இருந்ததை இன்னைக்கு செயல்படுத்தி காட்டி இருக்கீங்க. எத்தனையோ வேலைகளை செய்கிறீங்க. உங்களுக்கான ஒரு நாள், அந்த கோல்டன் டே, செல்ஃப் டேவை நீங்கள் தான் உருவாக்கணும். ஃப்ரீ டைம் வந்தாலே சோஷியல் மீடியாவில் போயிட்டு மூழ்காமல், அது வெறும் டெம்பரவரி ஹாப்பினஸ் தான். அது பார்க்குற வரைக்கும் தான் அந்த ஹாப்பினஸ் இருக்கும். பட் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் ஃபுல்லாக ஹாப்பியாக இருக்கலாம். இந்த 24 மணி நேரத்தில் நீங்கள் நியூவாக எதுவுமே செய்யலை. இந்த சொசைட்டியால் உங்களுக்குள்ளே நீங்கள் ஒளிச்சு வச்சிருந்த மனுஷனை தான் வெளியில் கொண்டு வந்திருக்கீங்க. உங்கள் கம்ப்ளீட் பொட்டன்ஷியல் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த நாள் எப்போன்னு இப்போவே டிசைட் பண்ணுங்கள். உங்களை அப்கிரேட் செய்யவும் உங்கள் மனசை கிளென்ஸ் செய்யவும் அந்த பெஸ்ட் டேவை இப்போவே சூஸ் பண்ணுங்கள். அந்த டே நாளைக்காகவும் இருக்கலாம், இல்லை இன்னிக்கா கூட இருக்கலாம். ஓகே, பேசினதை கேட்ட வரைக்கும் போதும். இன்றைக்கே செயலில் இறங்குங்க. உங்கள் ஃப்யூச்சர் உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த சொசைட்டி கிட்ட விட்டுறாதீங்க. மாற்றம் ஒன்றே மாறாதது, மற்ற அனைத்தும் மாறும் என்பதை புரிஞ்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.